வெறி பிடித்த ரசிகர்களாக தான் இன்னும் அவங்க இருக்காங்க, தொண்டர்களாகவே மாறவே இல்லை. அதோடைய வெளிப்பாடு தான் நீங்கள் நாற்பத்தோரு உயிர்கள், அந்த வயிற்றில் இருந்த குழந்தைங்க சத்தா நாற்பத்தி மூணு உயிர்கள். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு இதை வச்சு ஒரு மிரட்டல் கொடுக்கணுங்கிறது தாவேக்காவுடைய திட்டமாக இருந்திருக்கும், விஜயோடைய திட்டமாக இருந்திருக்கும். அப்போ வெயிட் பண்ணுறவங்களாம் பைத்தியக்காரன். ஆனால் விஜய் இப்படி பயந்துக்கிட்டே இருந்தாருன்னா அவர் அரசியலுக்கு லாயக்கற்றவர். அந்த வண்டியில் போகும்போது பார்த்தீங்கன்னா லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஒரு மாதிரி சிரிக்கிறார். இது வந்து ஒரு மனிதனுடைய சாடிஸ்ட் மென்டாலிட்டி மாதிரியும் தெரியுது. எதுக்கு லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறீங்க? விஜயின் வருகை என்பது அனைத்து கட்சிகளுக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுத்துருக்குது. திருமங்கலம் விஜய், திரும மதுரை விஜய்ன்னு சொல்லி நான் தான் நிற்கிறேன் நினச்சி ஓட்டு போடுங்கன்னு சொன்னவர் இந்த நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு மட்டும் அவர் பொறுப்பேற்றுக்க மாட்டாரா? அப்போ அந்த தவெக என்ன நினைக்குது? கூட்டத்தை காட்டினா எல்லா கட்சியும் நம்மளை பார்த்து பயப்படும், நீங்கள் லேட்டாக வாங்கன்னு இவங்க சொன்னாங்களோ இல்லையா யாருக்கு தெரியும்? இந்த மாதிரி பைத்தியக்காரங்களை வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இவ்வளவு வெறி பிடிச்சவங்களா இருக்கிறாங்க. ஒரு அரெஸ்ட்டுக்கு பயந்தார்னு சொன்னால் அவர் தலைவனாகவே இருக்க முடியாது. நாற்பத்தி ஓரு உயிர்களையும் யார் எடுத்துக்கொண்டு அதை வைத்து அரசியல் செய்வது?
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இருந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு பாபு பரமேஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கடந்த இரண்டு வாரமாய் பார்த்தீங்கன்னா அந்த கரூருடைய துயர சம்பவம் கிட்டத்தட்ட நாற்பத்தொரு உயிர் பலியாக இருக்கு. அதற்கு அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ பல்வேறு தரப்பட்ட வழக்குகள் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஏழு வழக்கு போட்டு அதில் வந்து நாலு வழக்கு இப்போ எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. மூணு வழக்கு குவாஷ் ஆயிருச்சு. அதிலே குறிப்பாக புஸ்ஸி ஆனந்தை ஏன் கைது பண்ணல அப்படின்னுலாம் கேள்வி கேட்டிருக்காங்க. பஸ்ஸை ஏன் சீஸ் பண்ணல அப்படிலாம் கேட்டிருக்காங்க. சார், இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
Puthiya Sinthanai நேயர்களுக்கு முதல் கண் வணக்கம். இது வந்து மிக நடக்கக்கூடாத ஒரு துயர சம்பவம். யார் வீட்டில் ஒரு உயிர் போனாலும் அது வந்து ஒரு துக்ககரமான நிகழ்ச்சி. அதில் நம்ம நிச்சயமாக பங்கெடுத்துக்குவோம்.
கண்டிப்பாக,
இது தேவையற்ற உயிர் போன ஒரு பரிதாபமான சம்பவம். ஏன்னா எத்தனை கனவுகளோடு அவங்க இருந்தாங்கன்னு தெரியாது. ஒரு குழந்தை பிறப்பது அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயம். அப்படிப்பட்ட குழந்தைகளை பறி கொடுத்துட்டு கர்ப்பிணி பெண்கள் இறந்திருக்காங்க, திருமணம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்த தம்பதியர் இறந்திருக்காங்க, மனைவியை இழந்து குழந்தையை இழந்தெல்லாம் எத்தனையோ பேர் அந்த பெட்டி கொடுக்குறதெல்லாம் பார்த்தா இது மாதிரி ஒரு நிகழ்வு இயற்கை பேரிடரில் நம்ம இழந்து போகிறதே நம்மளால் தாங்கிக்க முடியாது.
ஆமாம்,
இது வந்து செயற்கை பேரிடர். ஒரு நடிகனை பார்க்க இவ்வளவு கூட்டம் தேவையா? முதல்ல வந்து இது ஒரு மிக தவறான ஒரு விஷயம். அதாவது தமிழகத்திலேயும் ஆந்திரா திருமாலையும் தான் இந்த ஹீரோ ஒர்ஷிப்புங்கிறது அதிகம்.
கண்டிப்பாக. கேரளாலாம் அது கிடையாது,
கேரளாலாம் கிடையாது. நீங்கள் வந்து கேரளாவில் மம்மூட்டி வந்தாலும் மோகன்லால் வந்தாலும் யார் வந்தாலும் ஒரு நடிகர் வந்திருக்காங்க, பத்து பேர் பார்ப்பாங்க போயிடுவாங்க. பட் இங்கே மாதிரி இவங்களை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறது அப்படிங்கிறது, கொண்டாடுங்க, உங்களை பிடித்த ஒரு நடிகரை நீங்கள் கொண்டாடுவதில் தவறு கிடையாது. ஆனால் உயிர் போகிற அளவுக்கு கொண்டாடினீங்கன்னா அது வந்து பைத்தியக்காரத்தனமான ஒரு விஷயமா தான் தோணுது.
வெறித்தனமாக இருக்குல்ல.
இதை வந்து நடிகர்களும் கண்டிக்கணும்.
இப்போது இவருக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய அஜித் அப்படிங்கிறது வந்து ரசிகர் மன்றத்தில் ரசிகர்களை வந்து கண்ட்ரோலில் தான் வச்சுருக்காரு. அவர் சினிமா வரும்போது மட்டும்தான் அவங்க ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. எப்போ வருது, அப்டேட் என்னன்னு கேட்பாங்க. அவங்களுடைய லாங்குவேஜை தலை அப்டேட் என்னன்னு கேட்பாங்க.
அப்டேட் என்ன? ஆமாம்,
ஆனால் திரு விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்ததுலேருந்தே அது வந்து என்ன சொல்கிறது, இந்த கோணல் மாணலாக போகிற மாதிரி போயிட்டு இருக்குது. ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் போயிட்டு இருக்கு. நான் பல இன்டர்வியூவில் நான் சொல்லியிருக்கேன், வெறி பிடித்த ரசிகர்களாக தான் இன்னும் அவங்க இருக்காங்க, தொண்டர்களாகவே மாறவே இல்லை. அதோடைய வெளிப்பாடு தான் நீங்கள் நாற்பத்தோரு உயிர்கள், அந்த வயிற்றில் இருந்த குழந்தைங்க சேர்த்தா நாற்பத்தி மூணு உயிர்கள்ங்க.
நாற்பத்தி மூணு பேர்.
இன்னைக்கு எந்த விதமான சட்ட நடவடிக்கையும் இதில் எடுக்கப்படலை. யார் மேலே எடுக்கிறதுன்னு சொல்லி ரொம்ப ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை.
கண்டிப்பாக.
இந்த நிகழ்ச்சியை நடத்திய தாவேகாவுக்கா, இல்லை நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுத்த போலீஸோடைய அசா ஒரு என்ன சொல்கிறது அந்த ஒரு ஆமாம் காவல்துறைக்கா, இல்லை அரசுக்கா, இல்லை இந்த வெறிப்பிடித்த ரசிகர்கள் மேலே நம்ம எடுக்கிறதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரியான ஒரு விவாதங்கள் போயிட்டு இருக்குது.
காவல்துறைக்கா, அரசுக்கா?
இது விவாதம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த நிகழ்ச்சியை முறையாக ஏற்பாடு செய்திருக்க வேண்டியது தமிழக வெற்றி கழகம்.
கண்டிப்பாக.
உங்களுக்கு பத்தாயிரம் பேர் வருவான்னா ஏற்கனவே நாலஞ்சு மீட்டிங் நீங்கள் பார்த்துருக்கீங்க, ரெண்டு மாநாடு நடத்தியிருக்கீங்க. அனுபவம் இல்லைன்னு நாங்கள் சொல்லும்போது இல்லை இல்லை எங்களுக்கெல்லாம் அனுபவம் இருக்குது, எங்கள் தலைவர் பயங்கரமாக பண்ணுவார்னு சொன்னது இதே தவெக கட்சியோடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும். அப்போது ஏற்கனவே இப்போ தான் மதுரையில் ஒரு மாநாடு நடத்தினீங்க. அப்போது இவ்வளவு அனுபவம் வாய்ந்த நீங்கள் பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்லும்போது ஒரு ரோட்டில் பத்தாயிரம் பேர் உங்கள் கட்சி நிர்வாகிகளோ ரசிகர்களோ வருவாங்க, பொதுமக்கள்னு கொஞ்சம் பேர் வருவாங்களா, அதை நீங்கள் கணக்கில் எடுக்கலை. அதை அவங்க மட்டும் எடுக்கலை, போலீஸ் துறையும் எடுக்கலைங்கிறது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு
இன்னொரு விஷயம் என்னென்ன சார், இப்போ கட்சி தொண்டனோட ரசிகர்கள் தான் அதிகம்.
அதிகம்.
யார் கட்சி தொண்டை யார் ரசிகர்னு முதல்ல கணக்கீடு பண்ண முடியாது.
சார், சின்ன சின்ன குழந்தைகளை ஒரு பப்ளிசிட்டிக்காக கூட்டின்னு போய் அவங்க கழுத்தில் துண்டை போட்டு பின்னாடி ஒரு பேனர் மாதிரி அந்த துண்டை வச்சு எடுத்திருக்காங்க. அவங்க ஓட்டு போட போகிறதும் கிடையாது, ஓட்டு செல்லவும் செல்லாது.
கண்டிப்பாக.
அப்போது இது ஒரு ஆர்ப்பாட்டம். இதை வந்து பார்த்து அவர் சந்தோஷப்பட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த வண்டியில் போகும்போது பார்த்தீங்கன்னா லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஒரு மாதிரி சிரிக்கிறார். இது வந்து ஒரு மனிதனுடைய சாடிஸ்ட் மென்டாலிட்டி மாதிரியும் தெரியுது. எதுக்கு லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறீங்க? இது வந்து சினிமா ஷூட்டிங் நடக்குதா?
இல்லை, அதற்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க சார். லைட்டை ஆஃப் பண்ணால் வெளியில் மக்களுக்கு தெரியும், லைட்டை போட்டால் வெளியில் மக்களுக்கு தெரியாது அப்படிங்கிறாங்களே.
அந்த மாதிரி வண்டி ஏன் நீங்கள் அமைச்சிங்க சார்? நீங்கள் ஊர்வலம் போகிறதுக்கு இல்லைன்னா பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ஒரு வண்டி இருக்குது, இவ்வளோ காசு செலவு பண்ணி அந்த பஸ்ஸை நீங்கள் டெக்கரேட் பண்ணியிருக்கீங்க. அப்போ லைட் ஆஃப் பண்ணால் தெரியாத மாதிரியா வண்டி அமைப்பீங்க? அது யாருடைய மிஸ்டேக்? அதுவும் உங்கள் மிஸ்டேக் தானே, மக்களுடைய மிஸ்டேக் இல்லை. அவர் சிரிக்கிறார் சார். நீங்கள் சொல்கிறத வந்து நம்ம ஒத்துக்க முடியாது. ஒரு வாதத்துக்காக அவங்க ஏதோ சொல்லணுமே, அது போக அந்த வண்டி போகும்போது அவங்களுடைய உறுப்பினர்களே வண்டியில் அடிபட்டு சாவறதுக்கு இருந்தாங்க.
ஆமாம்,
அதையும் நம்ம காட்சிகளில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த இடத்துலயே வண்டியை நிப்பாட்டி இருக்கணும். முதல் கண் வந்து நம்ம ஒரு ஆக்ஸ் என்னாச்சுன்னு கூட பார்க்காம அந்த வண்டி கிளம்பி போகுது.
ஒருத்தன் விழுந்துட்டானே போய் பார்க்க முடியும். ஆமாம்,
அப்போ என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? அந்த உயிருக்கு வேல்யூ இல்லையா? அதையும் தாண்டி அவங்க பின்னாடி போயிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த பைத்தியக்காரங்களை என்ன சொல்றதுன்னு தெரியல.
அது போக இன்னைக்கு விஜயின் வருகை என்பது அனைத்து கட்சிகளுக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுத்துருக்குது.
உண்மைதான்.
அதாவது இந்த கூட்டம் சேர்றது வந்து அந்த ஊர் மக்களுக்கு பிரச்சனை, கடைக்காரனுக்கு பிரச்சனை, போலீஸுக்கு பிரச்சனை, அரசுக்கு பிரச்சனை மாதிரி அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் பிரச்சனையாக இருக்குது.
கண்டிப்பா
ஏன்னு சொன்னால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு திராவிட கட்சிகள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருஷமாக ஆண்டு பழக்கப்பட்டுட்டோம். தேசிய கட்சிகள் வந்து அவங்க மேலே குதிரை சவாரி பண்ணி நம்ம பழக்கப்பட்டுட்டோம். இப்போ புதுசாக ஒருத்தன் வந்தோடனே ஆளுகின்ற திமுகவை எதிர்த்து அவர் பேசுகிறாரு, மத்தியில் ஆளுகின்ற பிஜேபி எதிர்த்தும் பேசுகிறாரு. எங்களுக்கு அவங்க வந்து கொள்கை எதிரி, இவங்க வந்து அரசியல் எதிரின்னு சொல்கிறாரு.
அரசியல் எதிரிங்கிறாங்க.
ரெண்டுக்குமே காரணம் இல்லை. அரசியல் எதிரின்னு சொல்கிறதுக்கும் காரணம் இல்லை, கொள்கை எதிரின்னு சொல்கிறதுக்கும் காரணம் இல்லை. அரசியல் எதிரின்னா எந்த இடத்துல அவங்க அரசியல் தவறு பண்ணியிருக்காங்க, அந்த தவறுக்கு மாற்றா நீங்கள் என்ன திட்டம் வச்சிருக்கீங்க?
நீங்க என்ன அரசியல் பண்ண போறீங்க?
நீங்கள் திட்டம் இப்போ அரசு திமுக பண்ணது ஒரு தவறுங்க, அந்த சார் இது இப்படி பண்ணியிருந்தா சரியா இருக்கும்னு சொல்லுங்க, அப்போ அந்த இடத்துல உங்களுடைய அரசியல் கரெக்டாக இருக்குது.
அதனால நான் உங்களை அரசியல் எதிரியா பாக்குறேன்.
நான் பார்க்குறேன் கொள்ளையடிக்கிறாங்க, எந்த இடத்துல கொள்ளை நடந்துச்சு? இப்போ அண்ணாமலை டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு வெளியிட்ட மாதிரி நீங்கள் என்ன ஃபைல் ஆதாரம் கையில் வச்சிருக்கீங்க? சும்மா போகிற போக்கில் யாரோ எழுதி கொடுத்த சினிமா டைலாக்கை பேசுகிற மாதிரி பேசிட்டு போகக்கூடாது. கொள்கை என்பது வந்து இந்த கட்சிக்கு இல்லை என்பதுதான் எங்களை போன்றவருடைய கருத்து. மேலும் இதை நான் சொன்ன
ஆனா கொள்கை தலைவரா இப்ப அண்ணா வச்சிருக்காரு, எம்ஜிஆர் வச்சிருக்காரு, அம்பேத்கர் வச்சிருக்காரு.
அவங்களுக்கு கொள்கை இருந்துச்சு, இவருக்கு இருக்குதா சார்? அண் அண்ணா வந்து எந்த கட்சியுடைய தலைவர், எந்த கட்சி ஆரம்பிச்சவர்?
திமுக
எம்ஜிஆர் எந்த கட்சி ஆரம்பிச்சவர்?
திமுகலேருந்து போனவர் தான்.
எந்த அதிமுக ஆரம்பிச்சு.
திமுக மாற்றா அதிமுக.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு எப்படி கொள்கை தலைவராக வருவாங்க? அவர் பெரியாரை கூட தான் தலைவராக வச்சுக்கிட்டாரு.
ஆமா,
கேட்டால் எனக்கு வந்து சாமி கும்பிடுற இதை மட்டும் விட்டுட்டு எடுத்துக்கிறது, இது என்ன சாப்பாட்டில் வந்து எனக்கு இது மட்டும் பிடிக்காதுன்னு ஒதுக்கி வைக்கிற மாதிரியா? பெரியார்னு நம்ம நினைச்சாலே நமக்கு ஃபஸ்ட்டு வர்றது இறையாண்மையை வந்து கேலி செய்வது தான். அதை வச்சுக்கிட்டு தான் இன்றைக்கி வீரமணி ஓட்டிகிட்டு இருக்காரு, திமுக ஓட்டிகிட்டு இருக்குது. அவங்க அந்த கொள்கையில் ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. இவர் அப்போ என்ன இதுலேயும் எடுத்துக்குவேன் அதுலேயும் எடுத்துக்குவேன் அப்படின்னு அந்த கூட்டாஞ்சோறு கதையா இது? உங்களுடைய தனிப்பட்ட கொள்கைக்காகவும் உங்களுக்காகவும் ஓட்டளிக்கணும், வாக்களிக்கணும், மாற்று அரசியல் கொண்டு வர்றேன்னு சொல்லக்கூடிய விஜய் மாற்றத்தை என்ன கொடுப்பாருன்னு அவருக்கே தெரியல. இப்போ நாற்பத்தோரு உயிர் போயிருக்கு சார். அந்த இடத்துல தாவேக்காவுடைய செயல்பாடுகள் என்ன நடந்திருக்கு? இன்னைக்கு வரைக்கும் ஒன்றும் இல்லை. ஆதவ் அர்ஜுன் எத்தனை நாள் கழிச்சு?
நேற்று தான் போய் பார்த்துருக்காங்க. அதான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் கழிச்சு.
அப்போ மத் இது வந்து யாரால நடந்தது? இந்த நிகழ்வினால நடத்தப்பட்டது. இந்த நிகழ்வை நடத்தியது தவெக. அதற்கு பொறுப்பேற்க வேண்டியது யாரு?
தாவிக்கா
தவெக நிர்வாகிகளும் தலைமையும். அது தலைமையில் யார் வேணா இருக்கலாம். விஜய் பொறுப்பேற்கிறாரா, புஸ்ஸி ஆனந்த் பொறுப்பு, மற்றதுக்கெல்லாம் மாறு தட்டிக்கிட்டு எங்க தலைவர் தான் எல்லா தொகுதியிலையும் நிற்பாரு. திருமங்கலம் விஜய், திரும மதுரை விஜய்ன்னு சொல்லி நான் தான் நிற்கிறேன் நினச்சி ஓட்டு போடுங்கன்னு சொன்னவர் இந்த நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு மட்டும் அவர் பொறுப்பேற்றுக்க மாட்டாரா? அப்போ ஒரு மினிமம் தார்மீக என்னன்னு
இல்லை சொல்லியிருக்காரு, புசியான சொல்லியிருக்காருல்ல நீதிமன்றத்தில் வந்து இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நாங்கள் பொறுப்பேற்க முடியாது, இது வந்து மாவட்ட செயலாளர் பொறுப்பு அப்படிங்கிறாங்களே.
எப்படி சம்பந்தம் இல்லை? மாவட்ட செயலாளர் வந்து உங்கள் கட்சியோட வருதானே? உங்க அப்போ ஆர்கனைசேஷனே சரியில்லைன்னு தானே அர்த்தம். மாவட்ட செயலாளர் சரியில்லைன்னா தலைமை சரியில்லை, தலைமை கைடன்ஸ் கொடுக்கணும்ல. ஏற்கனவே நடந்த கூட்டங்கள், அதுக்கு முன்னாடி திருச்சி நடந்துச்சு இல்லை சார், ஏர்போர்ட்லேருந்து அந்த மரப்பாலம் வர்றதுக்கு என்ன ஏழு மணி நேரம் ஆச்சுங்கிறாங்க. அப்போ உங்களுக்கு அனுபவம் இருக்குல்ல. அப்போ மக்கள் கூடுவாங்க, ரசிகர்கள் கூடுவாங்கன்னு சொல்லி தாவேக்காக்கும் தெரியும், தமிழக காவல்துறைக்கும் தெரியும்.
கண்டிப்பா
தமிழக காவல்துறை என்ன பண்ணியிருக்கணும், எட்டே முக்காலுக்கு வர வேண்டியவர் சாயந்தரம் வராருன்னா அப்போ கூட்டம் சேர்றதை பார்த்துக்கிட்டு கை கட்டிட்டு உட்காந்துருந்தாங்களா? அந்த ஊர் எஸ்பி என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
லா அண்ட் ஆர்டர் யார் கையில் இருக்குது சார்?
தடுத்திருக்காரு, தடுத்திருக்காரு சார், எஸ்பி தடுத்திருக்காரு சார்.
எத்தனை பேர் எஸ்பி தடுக்க முடியும்?
வேண்டாம் இங்கேயே பேசிட்டு நீங்க கிளம்புங்க, கூட்டம் அதிகமாக இருக்கு சொல்லியிருக்காரு.
சார், எஸ்பி தனி மனிதனாக தடுக்கக்கூடாது. எஸ்பி ஃபோர்ஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கணும். ஐநூறு பேர் போலீஸ் போட்டோம்.
அதற்கு ஒரு குற்றம் சொல்லுவாங்கல்ல, திமுக தடுக்குது.
என்ன
ஏற்கனவே விஜய் என்ன சொல்லியிருக்காரு, அங்கிள் பயமா அங்கிள் அப்படின்னு போட்டிருக்காரு.
சார் தவறு வந்து திமுக பக்கத்தில் இல்லை, தவறு வந்து தவெக பக்கத்தில். கூட்டம் அதிகமாயிட்டு இருக்கு, சொன்ன டயத்துக்கு தலைவர் வரல. ஒரு மணி நேரம் லேட்டாக வருவாங்க, ரெண்டு மணி நேரம் லேட்டாக வருவாங்க. இதெல்லாம் நம்ம அரசியலில் சகல். ஏன்னா வேற மீட்டிங் முடிச்சுட்டு வருவாங்க. இவருக்கு வேற மீட்டிங் இல்லை. அன்னைக்கு சென்னையிலேருந்து தனி ஃப்ளைட்டில் போகிறாரு, அதுவும் சார்ட்டர்ட் ஃப்ளைட்டு. டைம் உண்டா உங்களுக்கு? நீங்கள் மற்ற பேசஞ்சர் ஃப்ளைட்டில் போனீங்கன்னா இந்த டயத்துக்கு போனால் இந்த டயத்துக்கு. சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போகிறதுக்கு ஏன் சார் இவ்வளோ லேட்டு? எட்டே முக்காலுக்கு ப்ரோக்ராம்னா எட்டே முக்காலுக்கு தான் சென்னையிலேருந்தே கிளம்புறீங்க நீங்கள். அதுவும் சேலத்துக்கு இங்கேருந்து ரோடு வைஸ் போனாலே மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்தில் போகலாம். அவ்வளோ சூப்பரான ரோடு. நீங்கள் திருச்சி போய் திருச்சியிலேருந்து வர்றீங்கன்னா நீங்கள் பிளான் பண்ணி கூட்டத்தை சேர்க்கணும், கூட்டம் காக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக கரூருங்கும் போது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு இதை வச்சு ஒரு மிரட்டல் கொடுக்கணுங்கிறது தாவேக்காவுடைய திட்டமாக இருந்திருக்கும், விஜயோடைய திட்டமாக இருந்திருக்கும், புஷி ஆனந்தோடைய திட்டமாக இருந்திருக்கும். அந்த இடத்துல இந்த சம்பவம் நடந்திருக்கு. முழுக்க முழுக்க தார்மீக பொறுப்பு வந்து தாவேக்காக்கு. ஆனால் திமுக என்கக்கூடிய ஆளும் கட்சியுடைய கட்டுப்பாட்டில் முதலமைச்சர் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய காவல்துறை இன்னும் கவனமாக இருந்திருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் அவங்க பார்க்குறாங்களா சார், காலைல எட்டே முக்காலுக்கு வரல, பத்தே முக்காலுக்கு வரல, அப்போ என்ன பண்ணணும்? ஃபோர்ஸ் அதிகமாக வேணும். இவங்க உடனே ஐஜிக்கு சொல்ல வேண்டியதானே, மண்டல ஐஜிக்கு சொல்லணும், இல்லைன்னா டிஜிபிட்ட பேசணும், இல்லை சிஎம்கிட்ட பேசணும். பேசி சார் இந்த மாதிரி கூட்டம் அதிகமாக இருக்குது, ஒன்று இந்த மாதிரி பண்ணணும், என்ன மக்களுடைய பாதுகாப்பு முக்கியம். காவல்துறை வந்து எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்க முடியாது. ஆனால் இதெல்லாம் ப்ரீ பிளான்டு ப்ரோக்ராம். குறிப்பாக கரூருங்கும் போது இவங்க ஃபோக்கஸ் அதிகமாக இருக்கணும்னு சொல்லி நினச்சிருக்கிறாங்க.
செந்தில் பாலாஜி நீங்க மிரட்டல் விடுற மாதிரி
நிச்சயமா அந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவர் தான் அங்கே ராஜாவா இருக்கான்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ என்ன சொல்றாரு இவர்? அங்கே போயிட்டு யாரை பற்றி பாட்டு பாடினாரு?
அவரை பத்தி தான்.
அவரை பற்றி தானே பாடினாரு. அது போக இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு கூட்டத்தை மாசை காட்டி எல்லாரையும் மிரட்டணும்னு நினச்சிருக்கிறாங்க. அப்போ இது காவல்துறைக்கு விடப்பட்ட ஒரு சவால். அப்போ இவங்களுக்கு வந்து ஏற்கனவே நடந்த நிகழ்வுகள்லையும் நிறைய அனுபவங்கள் இருக்கு.
இல்லை, இதுல தோல்வி அடைந்த யாரு சார்? காவல்துறையா இல்லை வந்து தாவிக்காவா?
தவெக மெயினான தோல்விங்க. அவங்களுக்கு கூட்டத்தை எப்படி நடத்தணும்னு தெரியல. இப்போ விஜய் சொல்கிறாரு புஷி ஆனந்த், புஷி ஆனந்த் கேட்டால் மாவட்ட செயலாளர் மாவட்ட தலைவர்னு சொன்னால், அப்போ உன் கட்சியில் இருக்கவனுக்கு நீ சொல்லிக் கொடுக்கலையா எப்படி நடத்தணும்னு? அந்த தவெக என்ன நினைக்குது, கூட்டத்தை காட்டினா எல்லா கட்சியும் நம்மளை பார்த்து பயப்படும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் விஜய் மனசில் விதைச்சிருக்கிறாங்க. நீங்கள் லேட்டாக வாங்கன்னு இவங்க சொன்னாங்களோ இல்லையா யாருக்கு தெரியும் சார்? நீங்கள் தமிழ்நாட்டை ஆளணும்னு நினைக்கிறீங்க. ஆளணும்னா எந்த மாதிரி கட்டுப்பாடுகள் வேணும்? ஒரு காவல்துறை எப்படி நடந்துக்கணும், காவல்துறையிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும், பொதுமக்களுக்கு இடைஞ்சல் வரக்கூடாது. பொதுமக்களை காப்பாற்றணும்னு வந்த ஒரு தலைவர் பொதுமக்களுக்கு இவ்வளோ இடைஞ்சல் பண்ணி உயிர் எடுத்தால் எப்படி சார் உங்களை நம்பி நாங்கள் ஓட்டு போடுறது? ஒரு மாவட்ட தலைவருக்கோ மாவட்ட செயலாளருக்கோ ஒரு பத்தாயிரம் பேர் ஆர்கனைஸ் பண்ண தெரிலன்னா அப்புறம் நீங்கள் என்ன கட்சி நடத்துறீங்க? என்ன உங்களுடைய ஒரு இந்த புரோட்டோகால்ங்கிறது என்ன? அப்புறம் சொன்ன டயத்துக்கு வரல, டிசிப்ளின் இல்லைன்னாலே அது எல்லாமே ஃபால் தான் சார். நீங்கள் இப்போ ஷூட்டிங்க்கு நீங்கள் போகலாம், ஏன்னா உங்களை நம்பி அந்த ஷூட்டிங் ஸ்பாட் உட்காந்துருப்பாங்க. பணம் முதலீடு வந்து யாரோ ஒரு தனிப்பட்ட முதலாளி போடுறது, அதுவே அவருக்கு எவ்வளோ லாஸ் லாஸுங்கிறது சினிமா துறையில் கேட்டிங்கன்னா தெரியும்.
அது கண்டிப்பா
அதே பழக்கம் விஜய்க்கு இங்கே வருது. அப்போ வெயிட் பண்ணுறவங்களாம் பைத்தியக்காரன்.
அப்படித்தானே ஆகுது. இப்போ இன்னைக்கு வரைக்கும் தவெக நிர்வாகிகள் யார் என்ன ஸ்டேட்மெண்ட் மீடியாவில் வந்திருக்காங்க, அதுக்கு முன்னாடி என்னென்ன பேசினாங்க, ராஜ்மோகன் ஆகட்டும், லயோலாமணி ஆகட்டும், ஆதவ் அர்ஜுன் ஆகட்டும், எத்தனை பேர் வந்து மீடியாவில் பேசிட்டு இருந்தாங்க. இதை பற்றி ஏன் யாருமே பேச மாட்டேங்கிறீங்க? ஒரு வருத்தம் தெரிவிச்சிங்களா? காரணம்
அறிக்கை வெளியிட்டாங்களா சார்? அறிக்கை வெளியிட்டிருக்காங்க.
ஆமாம், அறிக்கை எத்தனை நாள் கழிச்சு எத்தனை நாள் கழிச்சு சார் அறிக்கை விடுவீங்க?
விஜய் வேறு வீடியோ வெளியிட்டிருக்காரு.
சார் நான் விஜய் எப்போ வீடியோ வெளியிட்டார்? மூணு நாள் கழிச்சு வெளியிடுறாரு.
மூணு கழிச்சு வெளில வந்தார்.
அப்போ எல்லாரும் போய் சிஎம் ஒரு மணிக்கு கிளம்பி போயிருக்காரு. சிஎம் இவர் பண்ண கூத்துக்கு ஒரு மணிக்கு கிளம்பி போயிருக்கிறாரு. அப்போ எல்லாம் முடிஞ்சு கடைசியில் ராத்திரி மூணு நாள் கழிச்சு எந்திரிச்சிங்களா? அன்னைக்கு தான் எந்திரிச்சிங்களா நீங்கள்? ஏர்போர்ட்டில் எத்தனை மீடியாக்காரங்க வந்து சார் ஏதாவது சொல்லிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க.
அப்பயே முப்பது பேர் செத்துட்டேங்கிறாங்க மீடியாக்காரங்க.
அந்த மெ சார் அதுக்கு முன்னாடியே பதினோரு பேர் இறந்துட்டாங்கன்னு ஒருத்தர் காட்டுறாரு. இப்போ ரீசெண்ட் வீடியோவில் வந்திருக்குது, செத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு இதோட காட்டுறாரு.
ஆமாம்,
அப்போ அதுக்காவது நிப்பாட்டி இருக்கணும்ல. கூட்டத்தை அங்கேயே பாதியில் முடிச்சுட்டு நீங்கள் போக வேண்டியதானுங்க. நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு அப்புறம் போகணும், நீங்கள் முன்னாடியே போக வேண்டியதானுங்க. அப்போ இன்னும் பத்து பேராவது பொழைச்சிருப்பானா? அப்போ அந்த கூட்டம் நெருக்கடி அதிகமாக அதிகமாக இவருக்கு சந்தோஷமா, அப்போ இவ்வளோ பேர் நம்ம பார்த்துட்டோம், செந்தில் பாலாஜி ஊரில் போய் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு சொல்கிறதா இது? இது வந்து மிக தவறான முன்னுதாரணம் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும். இதையும் இனிமேல் கூட்டம் போடுறதையுமே நீ வந்து ஃபாரின் மாதிரி ரெண்டு பேரும் ஒரே மேடையில் உட்காருங்க, இல்லை டிவியில் பேசுங்கன்னு சொல்லணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் நாடு உருப்படும். ஏன்னா இந்த மாதிரி பைத்தியக்காரங்களை வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இவ்வளவு வெறி பிடிச்சவங்களா இருக்கிறாங்க. ஒரு உயிர் போகுது, அது அவன் மேலே ஏறி நின்று மிதிச்சுட்டு போகிறாங்க. இது வந்து எப்படி நீங்கள் எடுத்துக்குவீங்க?
கர்ப்பிணி பெண்ணு.
ஆ ஏ யோசிச்சு பாருங்க. அந் போனது அந்த பொண்ணுடைய தப்பு. இவ்வளவு கூட்டம் வர்ற இடத்துல அந்த பொண்ணு போனதே தவறான விஷயம். அதை அனுமதிச்சாங்க பார்த்தீங்களா அந்த பெற்றோர்கள். இப்போ புலம்பி பிரயோஜனமே இல்லை. பொதுமக்களுக்கும் சினிமா நடிகனை சினிமா நடிகனாக மட்டும் பாருங்கள். அரசாங்கத்தை கேட்டால் அவங்க நாங்கள் பத்து லட்சம் ரூபா கொடுக்குறோம் நாங்கள், இவரை கேட்டால் இருபது. அப்போ ஒரு உயிருக்கு வந்து மொத்தம் முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா தான் வேல்யூ வைக்கிறீங்க. அப்போ இப்போ எது எந்த ஒரு கொலை குற்றம் நடந்தாலும் இல்லை ஒரு கொலை ஆணவ கொலை நடந்தாலுமே பணத்தை கொடுத்து சரி பண்ணலாங்கிறது ஒரு முன்னுதாரணமாக எல்லா கட்சிகளுக்கும் வருதா? உடனடியாக இந்த மாதிரியான விஷயங்களை யாராக இருந்தாலும் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் தவிர்க்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
இப்போ இதில் வந்து விஜயை கைது பண்ணல, அதற்கு பின்புலம் ஒரு பக்கம் திமுக வந்து காங்கிரஸ் தலைமை ராகுல் காந்தி டேரக்டாக பேசியிருக்காரு, அவர் கைது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. கூட்டணி கட்சி தலைவர் திருமாவளவன் கடுமையாக விமர்சிக்கிறாரு. அதாவது விஜய்க்கும் திமுக அண்டர் டீலிங் இருக்கா அப்படின்லாம் கேட்டிருக்காரு. இங்கிட்டு ஒரு பக்கம் பாஜக கைப்பிடி இல்லை, இப்போ விஜய் போயிட்டாரு, வேற வழி இல்லை, அதனால கைது பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
இப்போ ஆதவ் அர்ஜுனா போய் டெல்லிக்கு போயிருக்காரு, காங்கிரஸ் தலைமையை பார்க்கறதுக்கு போயிருக்கான்னு சொல்லி தான் ஊடகங்களில் செய்தி வருது.
இல்லை ஏதோ விளையாட்டு போட்டி சார்பாக போயிருக்காங்க.
இங்கே இங்கே உயிர் போனதுக்கு வந்து அங்கே போய் விளையாட்டு போட்டிக்கு போகிறீங்களா நீங்கள்? சார் சொல்கிறத கொஞ்சம், அதாவது மக்களை வந்து வெறும் பைத்தியக்காரனாக நினச்சிட்டு இருக்கிறோம். இன்னும் வாக்காளர் பெருமக்களை வந்து எதை சொன்னாலும் கேட்பாங்க. ஏன்னா இவங்க சினிமா மோகத்தில் அதான் காலம் பதில் சொல்லும்.
இல்லை காலம் பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு போயிறாரு.
எப்போ சொல்லும்? எலெக்ஷன் வரும்போது சொல்லும். நீங்கள் அந்த கட்சியே காணாமல் போயிடும். இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தால், இவ்வளவு அதிமேதாவிகளை விஜய் கூட வச்சுக்கிட்டு இருந்தாருன்னா இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் இப்படி ஒரு கட்சி இருக்கிறதே தெரியாமல் போயிடும். அதான் சின்ன பிள்ளை வெல்லாமல் வீட்டுக்கு போய் சேராதுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறார்கள். இதில் நீங்கள் கேட்ட கேள்விக்கு ரெண்டு விதமாக இதை பார்க்க வேண்டும். ஒன்று, விஜய் சொன்னது வந்து ரெண்டு விதத்தில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய ரெண்டு கட்சிகளுக்குமே அவர் வந்து ஒரு போட்டியாக வந்திருக்கார். தமிழக அரசியலில் இதுவரைக்கும் இருந்த திராவிட கட்சிகளுடைய பாரம்பரியத்தையும் அந்த அவங்களுடைய அரசியல் இதையும் ஒரு ஷேக் பண்ணுற மாதிரியான ஒரு கூட்டத்தை அவர் எல்லா இடத்துலையும் காட்டிக்கிட்டு இருக்கார். அப்போ திமுகக்கு என்னன்னா ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கும்போது புதுசாக ஒருத்தர் இடைஞ்சலாக வந்துட்டார். சீமான்கிறவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னடா நம்மகிட்ட வருவார்னு நினச்சா அவர் போயிட்டாரு, நம்ம ஓட்டு போயிரும் போல இருக்குது, எடுத்து கஷ்டப்பட்டு வாங்கி வச்ச முப்பத்தாறு லட்சம் ஓட்டு எம்பி எலெக்ஷனில் இப்போ போயிரும் போல இருக்கேன்னு அவருக்கு ஒரு பயம் வந்துருச்சு. பிஜேபிக்கும் ஏடிஎம்கேக்கு என்ன பிரச்சனைனா, சரி ஒரு பெரிய கூட்டணி அமைச்சிட்டோம், இந்த முறை வந்து ஏடிஎம்கே வச்சு நம்ம தமிழகத்தில் ஒரு நல்ல ஒரு அமைப்பை உருவாக்கிடலாம், ஒரு நிறைய எம்எல்ஏக்கள் போன வாட்டி நாலு பேர் வந்தோம், இந்த வாட்டி எப்படி இருந்தாலும் நிறைய பேர் வந்துருவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருந்துச்சு. இந்த விஜய்ங்கிறவருக்கு கூடக்கூடிய கூட்டத்தை பார்க்கும்போது இரண்டு கட்சிகளுக்கும், இரண்டு திராவிட கட்சிகளும் இரண்டு தேசிய கட்சிகளுக்குமே ஒரு வந்து ஒரு அச்சம் உருவாயிருக்கும். ஏன்னு சொன்னால் இத்தனை லட்சம் பேர் கூடுறான், இது நாளைக்கு வாக்கா மாறலாம் மாறாமல் போகலாம், அது ரெண்டாவது பிரச்சனை. ஆனால் அந்த கூட்டத்தை பார்க்கும்போது இவங்கெல்லாம் கூட்டம் வந்து காசு கொடுத்து சேர்க்கும் போது அங்கே தனியாக வர்ற மாதிரி ஒரு கூட்டத்தை அவங்க காட்டுறாரு, அதுக்குள்ளே என்ன நடக்குதுங்கிறது நமக்கு தெரியாது.
அது அப்புறம் எப்படி விஷயம்.
அப்போ இவங்க பார்த்துக்கிட்டே இருக்கும்போது என்னன்னா, இதுக்கு ஏற்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து மாநில தலைவராக இருக்கும்போது நிறைய பேரை உள்ளே கூட்டின்னு வந்து கூட்டணியில் சேர்க்கிறாரு. டிடிவி வந்து சேர்ந்தார், ஓபிஎஸ் சேர்த்தாரு, அந்த மாதிரி சின்ன சின்ன உதிரி கட்சிகள்லாம் சேர்த்து தான் பாராளுமன்ற எலெக்ஷனில் பதினெட்டு சதவீத ஓட்டு வாங்கினேன்னு சொல்லி மார்த்தடிட்டு உட்காந்துருக்காங்க.
ஓபிஎஸ் சேர்க்கனாரு.
இவருடைய ஓட்டு மட்டும் கிடையாது, அனைவருடைய கூட்டு சேர்ந்து வந்தது. அப்போ ஏடிஎம்கே ஓட்டு குறைஞ்சிச்சு, மூணாவது இடத்துக்கு போயிட்டாங்கலாம் பேசிட்டு இருக்கும்போது எடப்பாடி அவர்களால் தான் அண்ணாமலை நீக்கப்பட்டாருங்கிறது ஊடகங்கள் வாயிலாக மக்கள்கிட்ட பரவலாக பேசப்பட்ட ஒரு பேச்சு.
கண்டிப்பா அவர் வச்ச கண்டிஷன் ஃபர்ஸ்ட் அதான் சொல்றாங்க, மாநில தலைமை மாத்துங்க.
அப்புறம் பேசினாரோ பேசலையோ அது நமக்கு தெரியாது. ஆனால் இவருடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் அவர் கொண்டு போய் அமித்ஷாட்ட கொடுத்தாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் ஏடிஎம்கே உடைய சாதகமான நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்து தமிழகத்தில் கொண்டு வந்து போட்டிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும்போது இப்போ விஜய் வந்தோடனே யாருக்கெல்லாம் பிரச்சனைடான்னு பார்த்தா இவங்க நாலு பேருக்குமே பிரச்சனை. சீமானை சேர்த்திங்கன்னா அஞ்சு பேருக்கு பிரச்சனை, திருமாவளவனை சேர்த்திங்கன்னா ஆறு பேருக்கு பிரச்சனை.
ஆமா
ஏன்னா அவரும் நான் கதவை மூடிட்டேன், ஆனால் விஜய்ங்கிற ஒரு ஆப்ஷனை எல்லாரும் வச்சுருந்தாங்க.
கண்டிப்பா
அவர் ஏன்னா முதல் மாநாட்டில் அவர் டிக்ளேர் பண்ண விஷயம் என்னன்னா, எங்களோட கூட்டணிக்கு வருபவர்களுக்கு ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு உண்டுன்னு. அதுக்கு மூணு மாதம் முன்னாடி தான் திருமாவளவன் வந்து ஏன் எங்களுக்கு ஆட்சியை தரமாட்டீங்கிற மாதிரி அங்கேருந்து அப்போ அதை வச்சு நான் அங்கே என்ன சொன்னார், எங்கால துணை முதலமைச்சர் ஆக்குனாரு.
கிளப்பி விட்டாரு.
அதுக்கு திருமாவளவன் ஒரு பேட்டி கொடுத்தாரு, ஏன் முதலமைச்சராக கேட்க மாட்டியா, ஏன் துணை முதலமைச்சராக கேட்டேன்னு அவர் தனி பேட்டி கொடுத்தாரு. அது வேற விஷயம். அப்போ அவங்க வந்து என்ன பாயிண்ட் பண்ணுறாங்க, எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, இந்த மடம் இல்லைன்னா சந்த மடம் இருக்குது. அப்படி முன்னாடி ஏடிஎம்கே டிஎம்கே இருந்தது போக மாற்றாக ஒரு அரசியல் கட்சி உருவாகி அங்கே மக்கள் வெள்ளம் அதிகமாக இருக்குது, இதை வந்து அறுவடை பண்ணணும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அண்ணாமலை வெளில வந்துட்டார், அவரை அனுப்பிட்டாங்க. அனுப்பினதுக்கப்புறம் அண்ணாமலைக்கு வேற பொறுப்பு கொடுக்கல அப்படிங்கும்போது அண்ணாமலை ஒவ்வொருத்தரையாக கட்டி விடுறாரு.
ஓபிஎஸ்ஸை கழட்டி விடுறாங்க, இடிடிவியை கழட்டி விடுறாங்க.
டிடிவியை கழட்டி விட்டாரு.
வெளியில் வந்தோடனே இவங்க என்ன பேசுகிறாங்க, விஜயை வந்து பெரிய அரசியல் தலைவராக இவங்களே பேசுகிறாங்க. ஒரு மாற்று கட்சி இருக்கா மாதிரி அண்ணாமலையே பேசியிருக்காரு. அப்போ மாற்று ஒரு இடம் இருக்குங்கும்போது இப்போ பிஜேபி பார்த்துட்டு இருக்கிறாங்க, ரைட்டு. அப்போது விஜய் வந்து நம்ம கூட்டணியில் ஏடிஎம்கே கூட்டணியில் இருந்தால் இவங்களுக்கெல்லாம் ஆப்ஷன் கிடையாது.
திமுகவுக்கும் பெரிய இதாக இருக்கும்.
திமுகவுக்கு அது தமிழக அரசியலில் பொறுத்த வரைக்கும் அந்த ஆப்ஷன் அப்புறம் அந்த கூட்டணிக்கு போகிறது. இவங்க கூட்டணி இருக்கவனே வெளில போறானே, அவன் என்ன காரணம் சொல்லிட்டு போறானா, அங்கே போயிடுவேன், எனக்கு அந்த கதவு கேட்டு திறந்து துணை முதலமைச்சர் தருவான், நான் கேட்குற சீட்டு தருவான்.
எனக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு, திராவிட கட்சிகளை தாண்டி ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல,
அது ஏற்கனவே கமலஹாசன் நின்று நீ வச்சுக்க நாற்பதுன்னு சரத்குமார் கொடுத்து நிற்கவே ஆள் இல்லாமல் போச்சு, அது அப்புறத்த பிரச்சனை. ஆனால் இந்த ஆப்ஷன் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய தலைவலியாக இருந்துச்சு. அது ரீசெண்டாக நடந்த விஷயம். டிஎம்கேக்கு வந்து ஒரு பக்கம் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் அவங்க புலம்பிட்டு இருக்கிறாங்க முதல் நாள்லேருந்து. அந்த கூட்டணியை பற்றி பேசாமல் இந்த கூட்டணியை பற்றி தான் எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்க என்ன பண்ண ஆரம்பித்தாங்க, சிபிஐ பேசுகிறாங்க, சிபிஎம் பேசுகிறாங்க, மதிமுக பேசுகிறாங்க, திருமாவளவன் பேசுகிறாரு, இப்போ காங்கிரஸும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு அதிக சீட்டு வேணுன்ற ஒரு டிமாண்டு முதலமைச்சருக்கு போகுது.
உருவாக்கிட்டாங்க.
யாருடா காரணம்னு பார்த்தா ஏடிஎம்கே பிஜேபி இல்லை, பிரச்சனை வந்து தவெக தான்.
விஜய் ஒரு பக்கம் ராகுல் காந்தி விஜய்கிட்ட பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு இது இருக்கு.
அப்போ இவரை ஆஃப் பண்ணுறது அதான் ஒரு திருமாவளவன் என் க நான் கதவை மூடிட்டேன்னாரு, நான் கதவை மூடிட்டேன்னாரு. இப்போ விஜய் யாருக்குமே கதவை திறக்கிறது இல்லை, அவர் வீட்டு கதவை என்றைக்குமே திறந்தது இல்லை, அது வேற விஷயம். அப்போ இந்த ஆப்ஷனை கரெக்டாக இரண்டு கட்சிகளுமே பயன்படுத்துகிறாங்க. இப்போ பிஜேபி என்ன பண்ணாங்க, ஒன்று ஒரு எட்டு பேர் கொண்ட குழு அமைச்சாங்க. அது சவுக்கு சங்கர், ஆமாம், அந்த இவர் கூட சவுக்கு சங்கர் கூட கேட்டார், ஹேமமாலினிக்கு கரூரில் நடந்த நிகழ்ச்சி என்ன தெரியும்னு கேட்டார்.
அவசர அவசரமா
அப்புறம் ஹேமமாலினி தமிழ் நல்லா பேசுகிறவங்க, அவங்களுக்கு தெரியும்.
ஸ்ரீரங்கம் பொண்ணு தான்
ஆமாம், ஐயங்கார் தான் அவங்க. அவங்க இங்கேருந்து அங்கே போனாங்க. அதுக்கு டிரான்ஸ்லேட்டர் யாருன்னா முன்னாடி முன்னாடி போய் அண்ணாமலை சொல்லிட்டு இருக்கிறாரு.
அண்ணாமலை.
ஏன் அவங்களுக்கு புரியாதா, இல்லை அவங்க கேட்டாங்களா? அதுவும் இவர் பாதி விஷயத்தை மாற்றி சொல்றாரு, இவர் சொல்லி கொடுத்தது இப்படி தானேங்க அப்படின்னு சொல்லி கேள்வியும் இவரே பதிலும் இவரே.
கண்டிப்பா.
அப்போ என்னன்னா விஜயோடைய ஆதரவை நாம் பெற்றுக்கணும். விஜயோட ஆதரவை நம்ம பெற்றுக்கிட்டோம்னா எதுக்காக அண்ணாமலை அப்படி பண்ணுறாங்கிறதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, நான் எதுவும் டிடிவி ஓபிஎஸ் எல்லாம் பிரித்து விஜய்கிட்ட போகல, நான் பிஜேபியில் தான் இருக்கிறேன். ஆமாம், நீ இங்கே தான் இருப்ப, ஆனால் வேலை பார்க்கறது எங்கேயோ பார்ப்பேன். அப்படித்தான் நடந்திருக்கிறது. இப்போ டிஎம்கேக்கு பிரச்சனை என்னன்னா, இப்படி விஜய்ங்கிற ஒருத்தர் வந்து தனியாக வந்தார்னா அண்ணாமலையை வச்சு நம்ம போட்ட வியூங்கள்லாம் போயிடும்.
ரெண்டாவது நம்ம கூட்டணி கட்சிகளை போக வாய்ப்பு இருக்கும்ல.
அவங்க தான் அதை தான் டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே. இப்போ நீ வந்து எனக்கு சொன்ன என்ன, இப்போ அவங்க என்ன நினச்சாங்க, சரி இவங்கெல்லாம் ஒரு செட் ஆயிட்டாங்க, அந்த கதவு மூடியாச்சு, இனிமேல் ஆப்ஷனே இல்லைங்கும் போது விஜய்க்கு கூட்டம் நாளுக்கு நாள் அதிகமாகும் போது அது என்ன கூட்டம்ங்கிறது இவங்களுக்கும் புரியல. இவங்களும் அதை பார்த்து பயப்படுறாங்க. ஆளும் கட்சியான டிஎம்கே வந்து நிச்சயமாக பயப்படுகிறார்கள்.
உண்மைதான் உண்மைதான். ஒருவேளை ஓட்டா மாறிடுமோ அப்படிங்கிற பயம் வந்துருச்சு.
ஏன்னா விஜய் வந்து ஏடிஎம்கே பேசவே இல்லை, எந்த இடத்துலையும் ஏடிஎம்கே தாக்கி பேசலை. ஏன்னா உடனே எடப்பாடி பழனிசாமி அதான் சொல்லியிருக்காரு, விஜய்க்கு சப்போர்ட்டாக மாதிரி தான் அவரும் பேசியிருக்கிறாரு. அப்போ என்ன அர்த்தம்னா, இந்த உயிர்கள் போனதை வந்து யார் வந்து இந்த என்ன பண்ணாங்கன்னா, ஒரு இடத்துல அந்த ஒரு இது நடந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அதை வந்து ரத்த சாத்தியாக எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு முன்னாடி பண்ணுவாங்க. கேரளாலாம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒருத்தர் இறந்துட்டாருன்னா உடனே அவரை வந்து அந்த கட்சியோடைய ஆளை போய் போட்டு அந்த கட்சி கொடியை போட்டு எங்கள் ஆளும் அவனுக்கு அந்த கட்சிக்கு சம்மந்தமே இருந்திருக்காது. அந்த மாதிரி இந்த நாற்பத்தி ஓரு உயிர்களையும் யார் எடுத்துக்கொண்டு அதை வைத்து அரசியல் செய்வது அப்படிங்கிற ஒரு போட்டி தான் இன்னைக்கு வந்து இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் பலிகடா ஆக்கப்பட்டவராக விஜய் இருக்கலாம், இல்லை அவரே வந்து செய்திருக்கலாம். அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன காரணம்? ஏன்னா இது வந்து அவருடைய இம்மெச்சூரிட்டியை காட்டுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இவர்
இல்லை வந்திருக்கலாம் சார். இப்போ இத்தனை நாள் ஆயிடுச்சு, ஒரு மூணு நாள் கழிச்சு வீடியோ போட்டவர் நேரடியாக போயிருக்கலாம்.
ஏங்க ஏதேதோ விஷயத்துக்கு போனார் இல்லைங்க, ஸ்டெர்லைட்டுக்கு போனார், அந்த ரஞ்சித் இதுக்கு போனார், எல்லாத்துக்கும் போனார்ல.
கண்டிப்பாக
அப்போ இதுக்கு வர்றதுக்கு நீங்கள் பயப்படுறீங்கன்னா என்ன அர்த்தம்? அவரே போகலாம். அவர் என்ன கேட்டகரியில் இருந்தார்? ஒய் பிரிவில் இருந்தார். இப்போ அவருக்கு இசட் ப்ளஸ் இசட்டோ கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க.
ஒய் பிளஸ் பிளஸ் இசட் பிரிவு.
எதுக்கு எதுக்கு என்ன உங்களுக்கு நீங்கள் வீட்டை விட்டு என்ன பாதுகாப்பாக தனியாக வெளில வந்துட்டீங்க, உங்களுக்கு இசட் பிரிவு கொடுக்கறதுக்கு அது எவ்வளோ செலவாகும் தெரியுங்களா மத்திய அரசுக்கு? அப்புறம் அவர் கேட்டாரா? முதல்ல ஒய் பிரிவுக்கே அவர் கேட்டாரான்னு தெரியல, இன்னும் ரெக்கார்டு இல்லை. இப்போ இசட் ப்ளஸ் கொடுத்துருக்கீங்கன்னா அந்த இசட் ப்ளஸ் பிரிவோடு நீங்கள் வர முடியாதா?
தமிழ்நாட்டில் பிறந்த ஆள், தமிழ்நாட்டில் அரசியலை நீங்கள் ஜொலிக்கணும்னு வர்ற ஆள், எதுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு, இசட் பிரிவு பாதுகாப்பு எதுக்கு?
ஆ இல்லை, தம் சார் தமிழ்நாட்டை காப்பாற்றுறேன்னு சொல்கிறீங்கல்ல, இந்த லட்சணத்தில் நீங்கள் காப்பாற்றுவீங்களா?
மக்களை சந்திக்க எதுக்கு சார் இவ்வளோ பெரிய பாதுகாப்பு?
சரி, இந்த இடம் எனக்கு ஒரு செட் ஆகலைன்னு சொன்னால் நான் என்ன பண்ணணும்? இந்த இடத்துல நான் போட மாட்டேங்க, என் ரசிகர்கள் நிறைய பேர் கூடுவாங்க, இன்னொரு இடத்துல போடுங்க, இதோட பெரிய இடம் தான் வேணும். ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு எவ்வளவோ பேசலாமே நீங்கள். எல்லாரும் பெருமைக்கு என்ன சொல்லுவாங்க? எட்டு லட்சம் பேர் வந்தாங்க, ஏழு லட்சம் பேர் வந்தாங்கன்னு தானே சொல்லுவாங்க.
கண்டிப்பாக
போன மாநாட்டுக்கே ஒன்றரை லட்சம் சேர் வந்துச்சு, இங்கே கொடுக்காம கேரளாலேருந்து சேர் தூக்கிட்டு வந்தாங்கன்னு சொன்னாங்க.
அதெல்லாம் நாங்கள் சேர் கொடுக்கல கூட சொன்னாங்க.
ஆ கொடுத்துருந்தா என்ன இருக்கான்?
இப்போ தெரியுதாங்க, இந்த கூட்டத்துக்கு இந்த கூட்டத்துக்கு சேர் கொடுத்தா என்ன கதியா இருக்கான்?
ஆ
கண் அதாவது கண் எதிரே பத்து சேர் தூக்கிட்டு போகிறான் ஒருத்தன்.
தூக்கிட்டு போகிறான், எல்லாத்தையும் தூக்கிட்டு போகிறாங்க அவன்.
அப்புறம்
அனுபவசாலின்னு ஒருத்தரை சொல்லுங்களேன் தாவேக்கால. ஒரு அரெஸ்ட்டுக்கு பயந்தார்னு சொன்னால் அவர் தலைவனாகவே இருக்க முடியாது. ஏன்னா நம்மளுடைய பாரம்பரியமான அரசியல்.
இல்லை நேற்று கூட விஜய் பிரேமலதா விஜயகாந்த் அவர் சொல்லியிருக்காங்க, அரசாகாத எந்த ஒரு தலைவனும் தமிழ்நாட்டை ஆண்டது கிடையாது அப்படிங்கிறாங்க.
ஆமாம், மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுக்குறேன் தானே வந்தீங்க, பொதுவெளிக்கு வந்துட்டீங்க இல்லைங்க. இனிமேல் என்னங்க உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இது என்ன கேரவனா அது? இப்போ இதெல்லாம் விட இன்னொரு பிரச்சனை என்ன தெரியுமா? அந்த பஸ்ஸோடைய சிசிடிவியை வந்து வெரிஃபை பண்ண போகிறாங்க. இவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க வெளியில் இருக்க சிசிடிவி மட்டும்தான் வெரிஃபை, உள்ளே இருக்க சிசிடிவி வெரிஃபை பண்ணும்போது விஜய் என்ன பண்ணாருங்கிறத வெரிஃபை பண்ணும்போது எல்லாமே தெரிஞ்சு போயிடும். அதற்குள்ளே என்ன நடந்தது அப்படிங்கிறத முதல்ல
இல்லை அதெல்லாம் ஃபுட்டேஜ்லாம் வச்சிருப்பாங்களா எப்படி சார்?
வைக்காம டெலிட் பண்ணாங்கன்னா அதுக்கு யார் பொறுப்பு?
இல்லை நேற்று டெலிட் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஒரு வாரம் ஆச்சு. கண்டிப்பாக அதை அந்த பசங்க சீஸ் பண்ணுவான்னு தெரியும். நீதியரசரே கேட்டிருக்காரு, ஏன் அந்த பசங்க இது வரைக்கும்.
சரி, இவ்வளவு நாள் ஏன் சீஸ் பண்ணலை? இப்போது நம்ம ஒரு வண்டியில் போகிறோங்க, ஒரு அரசு பஸ்ஸை இடிச்சிருச்சுனாலும் உடனே அந்த பஸ்ஸை நிப்பாட்டிடுவோமா? உடனே ஸ்டேஷனுக்கு தானே கொண்டு போவோம், இதானே.
கண்டிப்பாக
அப்போ அந்த பஸ்ஸை வந்து இந்நேரம் கான்ஸ்டிகேட் பண்ணாமல் ஆயுத பூஜை போட்ட போட்டோலாம் வெளில வருது.
ஆ இல்லை தெரிஞ்சிருக்கா, இதெல்லாம் சீஸ் பண்ண முடியாது, தலைவரே வழக்கு போட முடியல தலைவர் மேலே.
அப்போ இதை விட என்ன இனிமேல் என்ன இருக்குது? இல்லை, அப்படி இல்லை. இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிக்கணும்.
ஆ
விஜயோடைய ஆதரவை பெறுவதற்காக இப்படி செய்கிறார்களா, இல்லை இப்படி மிரட்டிய விஜயை கூட்டணி கொண்டு வரலாம்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. அது இனிமே விஜய் எடுக்கக்கூடிய முடிவில் தான் இருக்குது. ஆனால் விஜய் இப்படி பயந்துக்கிட்டே இருந்தாருன்னா அவர் அரசியலுக்கு லாயக்கற்றவர். சரி, யார் தவறு செய்தாலும் அந்த கட்சியுடைய தலைமை தான் அதுக்கு பொறுப்பேற்கணும். இதுக்கு நான் தான் பொறுப்புங்க, ஒரு பிரச்சனை ரைட், அது யார் வேணால் பண்ணட்டும். நமக்கு தெரிந்ததெல்லாம் விஜய் என்ற ஒரு முகம். அதைத்தான் அவரும் அவர் மாநாட்டில் சொன்னார். எல்லா பூ இதுலேயும் வந்து தொகுதியிலையும் விஜய் தான் நிற்கிறேன்னு நினச்சிங்கன்னாரு. அப்போ இப்படி நினச்சா எப்படி நினைக்க முடியும்? ஸோ இது வந்து விஜயோடைய மிகப்பெரிய ஒரு பலவீனம்.
சார் கேட்டிருக்காரு, நிர்மல்குமார் தான் கேட்டிருக்காரு, நாங்கள் வந்து போனால் ஏகப்பட்ட நிபந்தனைகளை எங்கள் மீது விதிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிருக்காருல்ல.
அப்படி விதிச்சே இந்த லட்சணமா இருக்க, இருபத்தி மூணு நிபந்தனை என்ன போட்டிருக்கான்னு சொல்றாங்க.
அப்புறம்
இவ்வளவு போட்டுமே இந்த லட்சணத்தில் இருக்குது. ஒன்றுமே போடாமல் கொடுத்தா இன்னும் என்னங்க ஆகும்? அப்போ இதெல்லாம் வந்து ஒரு இம்மெச்சூரிட்டியை வந்து மக்களிடத்திலே வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டது இந்த நிகழ்ச்சி அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும். இது யார் மேல கொலைப்படி ஏற்றுக்கிறதுன்னு இப்போ பிரச்சனையா இருக்குது.
ஆமாம், நீயா நானா அப்படின்னு
ஆளும் கட்சி ஏற்றுக்கிறது. ஆமாம், செந்தில் பாலாஜி உடனே போயிட்டான்னு அவர் ஏன் போனான்னு கேட்குறாங்க. போகலன்னா ஏன் போகலன்னு கேட்பாங்க.
அங்கே தானே இருக்காருமாங்க.
அவர் சொன்னார், அவர் இன்டர்வியூவில் அவர் சொன்னார், அப்போ நான் இந்த ஊர்லேருந்து டிக்கெட் எடுத்துட்டு மெட்ராஸ் போயிடுவான்னு கேட்டார். ஸோ அந்த தொகுதியுடைய பொறுப்பாளர் அவர் போயிருக்கிறாரு. அவர் போனது மனிதாபிமான அடிப்படையில் போயிருக்காருங்கிறத நம்மளாம் நினைக்கிறோம்.
இல்லை போய் தான் சார் ஆகணும்,
கண்டிப்பாக யாராக இருந்தாலும் போவோம். ஏன்னு சொன்னால் அது ஒரு துக்க வீட்டுக்கு நம்ம தெரிஞ்சு அதுக்கு தகவல் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. யார் வேணாலும் தமிழர் பண்பாடு, தமிழர் தேசியம் அது இதுன்னு பேசிட்டு இருக்கவங்க இந்த பண்பாடு கூட இல்லாமல் இருக்கிறவங்கள என்ன பண்ணுவீங்க நீங்கள்? தமிழக அரசியலில் மக்களுக்கு கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இது. அரசியல்வாதிகளுக்கு அப்புறம் மக்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், நடிகனை நம்பி ஏமாறாதீர்கள், நடிகனை பார்க்க போய் உயிரிழக்காதீர்கள், நடிகனை பார்க்க அனுமதிக்காதீர்கள். ஏன்னு சொன்னால் அவர் வீட்டுக்குள்ள உங்களை விடுறாரா? யாராவது ஒருத்தர் போய் பனையூர்லையோ நீலாங்கர்லையோ போய் விஜய் நீங்கள் பார்த்துருங்க, ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்க்க முடியுமா சார்? அப்புறம் ஏன் சார் இதை வந்து பணத்தால் சரி பண்ண முடியும்னு சொல்லி யாரும் நினைக்கக்கூடாது.
வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக
இதற்கு முழு பொறுப்பும் தாவேக்காவும் ஏற்க வேண்டும். தமிழக காவல்துறையும் இது போன்ற நிகழ்வுகளுக்கு இனிமேல் அனுமதியே கொடுக்கக்கூடாது. கூட்டம் அதிகமாகனா கலைச்சு விடு, எதுக்கு தடியடி நடத்துறீங்க? முக்கியமாக தமிழக வாக்காளர்களும் சினிமா ரசிகர்களுக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள், இது போன்ற நிகழ்வுகளுக்கு உங்களுடைய பசங்களையோ குழந்தைகளையோ சின்ன குழந்தைகளையோ கர்ப்பிணி பெண்களையோ பெண்களையோ, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, போய் கூட்டத்தில் சிக்கி சின்ன பின்னமாகி உயிர் போனதுக்கப்புறம் பேசுறது உங்களை தான் அப்புறம் நம்ம குற்றம் சொல்கிற மாதிரி வரும். இதை வந்து நிச்சயமாக தவிர்க்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை.
கண்டிப்பாக சார், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி சார்.
நன்றி.